Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னாக்கா வேண்டா மால். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வேண்டா மாலுக்கு இப்போ நான் வந்திருக்கிறேன். கடைசியாக நான் வந்தது ஆமாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஜாமான் ஏதோ வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்களாமா. அது ஆல்ரெடி முன்னாடியே பே பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாங்க போல். ஜஸ்ட் பிக்கப் பண்ணிட்டு வா, அப்போயே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ நான் அதை வாங்குறதுக்கு தான் இப்போ நான் தான் வந்திருக்கிறேன். வண்டியை நிப்பாட்டியாச்சு. இப்போ நான் அப்படியே வந்து உள்ளே போக வேண்டியதுதான். வெளியில் வந்து சரியான புழுக்கமாக இருக்குதுங்க. அப்படியே நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் போகிறேன். போயிட்டு உள்ளே போய் அந்த கடையை நமக்கு வந்து செக்யூரிட்டிகிட்ட கேட்டுட்டு தான் நம்ம இது பண்ணணும். அது போக இது எங்கே இந்த பார்க்கிங் முக்கியம் அந்த வெண்டா மாலில் வந்து. ஏன்னா கீழே ஒரு ஃப்ளோரு, அதுக்கு கீழே ஒரு ஃப்ளோரு, இது மே இது ஒரு இது வந்து பேஸ்மெண்ட்டு. ஸோ இப்படி வந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ கேமராவில் கூட நமக்கு தெரியுது ஃபோர் கே கரெக்டாக நம்ம ஃபோர் கேட்ட வந்து நம்ம வந்து பிக்கப் வந்து நிப்பாட்டியிருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே, அப்படியே நடந்து போயிட்டு பார்த்துட்டு வருவோம். அது ஏகப்பட்ட வாசல் வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. நமக்கு அது தகுந்தாப்புல எந்த வாசலோ அந்த வாசலை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே போகணும் கைஸ். சரிங்களா? அப்படியே பேக் கேமரா போட்டு இந்த மால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள்.
You can go Yasmin, Yasmin, then you go second floor.
Okay, second floor. Okay,
Second floor, then after go that side.
ah other side.
Yeah, yeah, other side.
Okay, thank you brother.
Oh,
Okay, this area which the east west
this area, it is this is this Sephora, Sephora.
north south sea floor.
There is no Sephora, Sephora, Sephora. This Sephora.
Okay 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 okay, thank you brother.
Yes, Sephora, Sephora. There is no other Sephora again, only this one.
Okay only
Mm, just say Sephora if you get lost.
okay, but this mall is very confuse.
Yes, Sephora. It's too much. <laughs>
<laughs> Yeah yeah, thank you brother. Okay guys, நம்ம வந்து செக்யூரிட்டி பிரதர்கிட்ட வந்து கேட்டோம், இது வந்து எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, சீ ஃப்ளோரு. பட் இந்த இந்த மாதிரி மாடல் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, நீங்கள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ நான் வந்து உள்ளே போகிறேன். இங்கே போட்டிருக்கிற டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. மாலே வந்து செம்மையாக வச்சுருப்பாங்க. சரி, இப்போ நான் வந்து எனக்கு தேவையானது எலிவேட்டர். அந்த எலிவேட்டர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து அது போகணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செகண்ட் ஃப்ளோருக்கு நம்ம போகணும். அந்த கடை வந்து எனக்கு அனுப்பிட்டுருக்காங்க. இந்த கடைக்கு தான் இப்போ நான் போகணும். அப்படியே கோல்டில் அப்படியே செஞ்சு வச்சுருப்பாங்க, செம்மையாக இருக்கும்.
இங்கே ட்ராவல் டூர் இதுகெல்லாம் இருக்குது. இங்கே நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். உள்ளாக்க ஒரு ஃப்ளைட்டுக்குள்ள நம்ம போய் உட்காந்தோம்னா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரியே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல செட்டப்பில். ஓகே, இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன் எலிவேட்டர். ஓ, இது நம்ம வந்த ஏரியா தாங்க இது. நம்ம வந்து எப்படின்னா இதுக்கு வந்திருக்கிறேன். நம்ம அந்த ஃப்ரைடே ஃப்ரைடே இங்கே வந்து இந்த மியூசிக் போட்டு தண்ணி இதுக்கெல்லாம் வந்து அப்படியே ஸ்விங்கின்னு மேலே பறக்கும்ல வாட்டர், அந்த இதுக்கு வந்திருக்கிறேன். இப்போ அவர் சொன்ன நான் அவர் சொன்ன இடத்துக்கு இப்போ நான் வந்துட்டேன். அப்படி போகலாமா? மேக்ஸிமம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள லோக்கல் பீப்புளான கத்தாரிஸ்லாம் வந்து அதிகமாக வருவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரிச்சானதுங்க. ஸோ அதனால ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போகணுங்க. ஏன்னா வந்து இப்போ நான் வந்து சி ஃப்ளோரில் இருந்து இப்போது ஜிக்கு வந்திருக்கேன். ஜி இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர். ஓகேங்களா. இப்போ இப்படியே வந்து திரும்பணும். நீங்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து இது வச்சுருக்காங்க. என்ன நீங்கள் வரும்போது அங்கிட்ட ஒரு மால் இருக்குது, இல்லை ஜாயிண்டில் வச்சுருப்பாங்க, போவோம். நீங்கள் வரும்போது எந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டி இருக்கீங்க அதை மட்டும் ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து யூஸ் ஆகும் அது உங்களுக்கு. ஓகேவா? இதுக்கு மெயின் என்ட்ரன்ஸில் போனோம்னு வைங்களேன், செம்ம போங்க. ஐ நம்ம கரெக்ட் மெக்கானிக்ஸ் இருக்குதுங்க. Correct mechanics signature. So இங்கே டீ வந்து எவ்வளோ அப்படின்னு நமக்கு தெரியலை. ஓகே, ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்தாச்சு. அதுக்கடுத்து செகண்ட் ஃப்ளோர் போகணுங்க. கரெக்ட் மெக்கானிக்ஸில் வந்து கண்டிப்பாக நான் வந்து கேட்பேன் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு, சாய் எவ்வளவு அப்படின்னு. ஒரு ரியாலு அப்படின்னாக்கா டைம் என்ன, மணி ரெண்டரையாச்சு, நமக்கு தூக்கமும் போச்சு. ஓகே, செகண்ட் ஃப்ளோருக்கும் வந்தாச்சு. एकदम ऊपर है, मैं जा रहा है ऊपर, वो दुकान है, उधर जाके आ, सामान लेके आने का। <laughs> सामान लेने के लिए मैं जा रहा है, सही बात है, सामान लेने के लिए मैं जा रहा है। इधर ऊपर आके देखा है पूरा किड्स एरिया है। इधर किधर दुकान है? बस ये सेकंड फ्लोर है, इसका ऊपर कुछ नहीं है, इसका ऊपर गाड़ी है।
इधर का कोई सिक्योरिटी है तो उसका पूछना मत है, पूछेगा तो उसका मालूम पड़ेगा। लेकिन ये मॉल है बहुत बड़ा है, इसलिए ये हम गुमराह है। मैं देख रहा है इधर पूरा किड्स एरिया है। अभी மணி ரெண்டு முப்பத்தி நாலு है। நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. மூன்சூன் மான்சூன் இவர்கிட்ட கேட்போமா இந்த கடை எங்கே இருக்குன்னு. பாய் இது கணக்கு किधर A N twenty one
उधर नहीं, मॉल वन है।
mall one किधर है?
हाँ, उधर से जाइए आप,
हाँ
आउट साइड जाइएगा उधर, उधर से हाँ उधर जाइए, एलिवेटर से जा नहीं, इधर से हाँ इधर से एंट्री करके बाहर जाइए, फिर सीधे जाएंगे ना तो आपको मिलेगा।
उधर एलिवेटर में जा सकते हैं, इधर जा सकते हैं। हाँ हाँ माल वन है, ये माल टू है கைஸ். இது மால் டூவாங்க, அது மால் ஒன்னாங்க. அது செக்யூரிட்டி சொன்னார், நீங்கள் அதுலேயே போங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொ சொன்னார். நம்ம தான் எதுவுமே கேட்காம வந்தாச்சு. பட்டு நம்மக்கிட்ட கொடுத்தவங்க அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரிஜினல் மரம் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் மரம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு இதுதான். எப்படி இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து போகிறது வந்து மால் ஒன்று போகணும். இங்கே சர்க்கஸ்லாம் வச்சுருக்காங்க கைஸ். மியூசிக் ஓடுது. காப் காப்பிரைட் கீப்பிரைட் வந்துடும். உள்ளாக்க போகிறது டிக்கெட்னு நினைக்கிறேன். வா குகை செம்மையா இருக்க. வா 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 வா, இப்படி ஒரு ஏரியாவை நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி வெண்டா மாலுக்குள்ள இந்த மாதிரி ஒரு இது இருக்குதா? ஏ அந்த கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க, இருங்க.
கைஸ், இந்த மாலுக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இந்த ஏரியாக்குள்ள வர வர பயமாக இருக்குது. ஆ மேலே ட்ரெயின் கூட இருக்குதுங்க. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா நார்மல் இந்த இது போட்டிருக்காங்க, ப்ளே ஏரியானால டைம். ஓகே, இப்போ நான் மால் ஒன்றுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கைஸ், இப்போது இதுக்குள்ளே போயிட்டு நேராக போய் அங்கே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு வந்து ஹிந்தியும் கொஞ்சம் இங்கிலீஷையும் நம்ம படித்து வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி செக்யூரிட்டி இவங்க, அதுக்கப்புறம் நம்ம இந்தியனில் வந்து நமக்கு வந்து நிறையா இங்கே நார்த் இந்தியன்ஸ் தான் நமக்கு வந்து கிடைப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் இங்கிலீஷும் பேசலாம். பட்டு இங்கே ஒருத்தவங்க வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா இப்போ க்ளீனிங் இதெல்லாம் இருக்காங்க, இங்கிலீஷ் தெரியும். பட் தெரியாதவங்களும் இருக்காங்கல்ல, அப்போ அவங்கள்ட்ட எல்லாம் நீங்கள் போயிட்டு எப்படி பேசுவீங்க? ஸோ அதனால் வந்து ஹிந்தியை படிச்சுக்கோங்க, ஊறுகாய் மாதிரியே தொட்டுக்கோங்க, அவ்வளவுதான். இங்கே நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி நல்ல வாக்கிங்க. நான் பாருங்க, பெரிய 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 ஷாப்பு, பெரிய பெரிய இது வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி நல்லா வாக்கிங்கு. ஸோ நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, லக்ஸரி லக்ஸரி தான். ஏஎன் டுவெண்ட்டி ஒன் அந்த இதுக்கு நான் போகணும். எங்கே இருக்குது? இப்போது நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டேன். இன்னும் போகிறதுக்கு என்னால் வந்து முடியும் என்று நினைக்கிறேன். போகலாம் வாங்கோ. கைஸ், இந்த கடை வந்து இந்த இருக்கு பாருங்க. வந்தாச்சு கைஸ், அப்படியே போகலாம் உள்ளாக்க. உள்ளே போயிட்டு ஓ அபாயா ஷாப்பு, அப்போ உள்ளாக்க அலோடு கிடையாது நமக்கு. கைஸ், இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்மளுடைய சேனலையும் அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, அவங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இருக்கு பாருங்கள் கவரு. வாங்கிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகணும். இது வந்து எவ்வளவு ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை.
நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக பில்லு அவங்க கொடுக்கல, ரெண்டு பில்லு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதாவது என்கிட்ட வந்து ரெண்டு அபாயா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒரு அபாயா வந்து ரெடி ஆகலை. அதனால் வந்து ஒரு அபாயா எப்போ உங்களுக்கு ரெடி ஆகுதோ நாங்கள் அப்போ வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், அப்போ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து இந்த இதை வாங்கிட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேன். போயிட்டு இனி வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று இருக்குது, அது இந்த வெண்டோ மாலில் அதை முடிச்சுட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு நான் நேராக இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கலாம். ஆனால் வந்து எனக்கு ஏன் அங்கே போய் நிப்பாட்டலை அப்படின்னாக்கா, ஜஸ்ட்டு உள்ளாக்க அப்படியே வாக் பண்ணிட்டு போமே, ஏன் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு அந்த கிட்ஸு ப்ளே ஏரியா இந்த மாதிரி இதுகள்லாம் நான் உங்களுக்கு வந்து காட்ட போச்சு காட்ட காட்டுனேன். நீங்களும் பார்த்தீங்க இல்லையா? எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி இதுகளில் இப்போ நம்ம வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம், நீங்களும் அதை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ अच्छा है, बहुत अच्छा है। अभी मैं गाड़ी में जाने के लिए पेडल में जा रहा है, उधर जाके गाड़ी स्टार्ट करके कर कर जाना मांगता है, ये सामान उधर देना मांगता है, उत्तर नहीं दे रहा है। எஸ், நம்ம இப்போ இந்த இதை வாங்கிக்கிட்டு அப்படி நேராக வந்தாச்சு பார்க்கிங்க்கு. இந்த இருக்கு பாருங்க, எனக்கு போகும்போது நான் பார்த்துட்டு போனேன் இல்லையா, அந்த இது டோர் ஓப்பன் ஆகிட்டு அப்படியே நேராக போனோம்னாக்கா நம்ம வண்டிக்கு போயிடலாம்.
I took the high wash, don't because I
four K இது ரொம்ப முக்கியம். நான் எதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ எப்போ நான் வந்து உங்களுக்கு நான் எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம போன மாதிரியே கரெக்டாக வந்தோமா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான். கரெக்டாக வந்துட்டோமா, one double three one nine zero வந்தாச்சுல. போயிட்டு வச்சு வந்து வச்சுட்டு ஒரு வேலை இருக்குன்னு சொன்னால அதை முடிச்சுட்டு வந்துடுவோம். கைஸ் இங்கே பாருங்கள், கத்தாரில் நல்ல புழுக்கம், பயங்கரமான புழுக்கம். அவர் தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு போயிட்டார். இப்போது நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா, அவருடைய ஜிஎம்சி இருக்குது பாருங்கள். அந்த ஜிஎம்சிக்கு வந்து ஏதோ காய்ச்சல் வந்துருச்சாமா, ஃபீவர் வந்துருச்சாமா. ஸோ அதை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. டக்கு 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 டக்குன்னு அடித்து ஆஃப் ஆகி அப்புறம் தள்ளு தள்ளுன்னு தள்ளி கொண்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் சேர்த்தாச்சு. இப்போது உசுரோடு இருக்கிற பிக்கப்பு, நிசான் பிக்கப்பை கொண்டு வந்து நம்ம கரெக்ட் பர்சானில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு அஜீஸ் பாய். அந்த இதை எடுக்கிறதுக்கு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதவிகள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரிலாம் வந்து உதவிகள் செஞ்சுக்கிறேன்னு. கேமரா வந்து கொஞ்சம் லைட்டாக ஆடு, ஏன்னா நாங்கள் நடந்து போகிறது ரோடு கிடையாது, அந்த மாதிரி மணல், அதனால் ஓகேங்களா. மூச்சு விட முடியல கைஸ். இந்த மாதிரி டயத்துலலாம் வாக்கிங் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, ஏன்னாக்கா ஹியூமிடிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து மூச்சு விட்றதுக்கு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, தண்ணி ஓடுது கையில் பாருங்க. குளிச்சது மாதிரி இருக்கா? அப்படியே மூஞ்சி கழுவிட்டு வந்த மாதிரி இருக்கா? ஆமாம், ஆனால் நடக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த மாதிரி நட இந்த மாதிரி நடக்கிறதுல வந்து கொஞ்சம் இது.
எப்பயா போறீங்க நடந்து? எங்க அங்க போறீங்க?
ஆமாம் ஆமாம்.
வண்டி அங்க கிடக்கு.
எங்கே?